Hi friends, welcome to Sindhujan vlogs. இது நம்ம அக்வேரியம் ப்ரோக்ரஸ் சீரீஸோட எபிசோட் சிக்ஸ் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம டே ஃபிஃப்டி ஒன்லேருந்து டே செவன்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்ம அக்வேரியமில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த அக்வேரியம் ப்ரோக்ரஸ் சீரீஸில் இதுக்கு முன்னாடி அஞ்சு வீடியோஸ் பண்ணியிருக்கேங்க. அஞ்சு எபிசோட்ஸ்லேயும் நம்ம ஃபிஷ் டேங்க் எங்கே போய் வாங்கினோம், என்னெல்லாம் வாங்கினோம், கொண்டு வந்து வீட்டில் எப்படி செட்டப் பண்ணோம், அதுக்கப்புறம் என்ன ஃபிஷ்ஷஸ்லாம் விட்டோம், ஃபஸ்ட் நாள்லேருந்து என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம், என்னெல்லாம் இழப்புகள் இருந்துச்சு, என்னெல்லாம் பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்றதெல்லாம் அஞ்சு எபிசோட்ஸாக ஐம்பது நாள் வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை பண்ணியிருக்கேங்க. அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஃபிஷ் டேங்க் வந்து ஒரு கம்யூனிட்டி ஃபிஷ் டேங்குங்க. அதாவது ஒரே டேங்கில் நிறைய வகையான ஃபிஷ்ஷஸ்லாம் சேர்ந்து வாழுதுங்க. எல்லாமே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ் தான் சேர்ந்து விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிளான்ட்ஸ்லாம் நம்ம ரியல் பிளான்ட்ஸே உள்ளே வளர்க்குறோம். ஸோ இதெல்லாம் வளர்ந்து அழகாக இப்போது ஃபிஷ் டேங்க் வந்து செட்டில் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இவ் இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோலேயே நம்மக்கிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. போன வீடியோவில் கடைசியில் நான் வந்து கப்பீஸ் ஃபஸ்ட்டு தடவை குட்டி போட்டிருக்கு, ஐம்பது நாள் வரும்போது குட்டி போட்டிருக்குன்னு சொன்னேன். ஸோ அந்த குட்டீஸ் எல்லாம் இப்போ நான் பாருங்கள் தனியாக பிரித்து ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே வச்சு வளர்த்திட்ருக்கேன். அயர்லாண்டில் வந்து வெதர் ரொம்ப கோல்டாக தான் இருக்கும். அதனால் தண்ணியும் நல்லா சில்லுன்னு ஆகிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு ஹீட்டர் தேவை. ஸோ இந்த குட்டியெல்லாம் நம்ம தனியாக வச்சோன்னா அப்போ தனியாக ஒரு ஹீட்டர் வேறு செட்டப் பண்ணோம். ஸோ இருக்க டேங்க்லேயே ஒரு வாட்டர் பாட்டிலை கட் பண்ணிட்டு அதுக்குள்ளே விட்டு வச்சுருக்கேன். நம்ம கப்பீஸ் குட்டீஸ்லாம் பிறந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கனாலே இப்போ கலர்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நான் ஆல்ரெடி நிறைய குட்டிங்க பிடிச்சி அந்த வாட்டர் பாட்டில் கட்டிங்கில் வச்சுருந்தேன். இது கொஞ்சம் எஸ்கேப் பண்ண குட்டீஸ் உள்ளேயே வளர்ந்துருக்குது. ஆனால் இன்னுமே விட்டு வச்சுருந்தோன்னா இதை பெரிய மீன்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நிறைய சான்ஸ் இருக்குது, ரிஸ்க்கு. அதனால் இதுங்களையும் பிடிச்சி தனியாக நம்ம வச்சிடலாம். டே சிக்ஸ்டி எயிட்டுங்க, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய சேஞ்சஸ் ஆயிருக்கு. நம்ம கப்பீஸ் குட்டீஸ்லாம் வளர்ந்துருச்சு. அது தவிர நான் வந்து வீடை ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் நான் ஃபிஷ் டேங்கை காலி பண்ணிட்டு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு ஃபிஷ்ஷஸ்லாம் சேஃபாக பேக்கேஜ் பண்ணி இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபிஷ் டேங்கை திருப்பி செட்டப் பண்ணி அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷஸ்லாம் உள்ளே விட்டுருக்கேன். நம்ம கப்பீஸ் குட்டீஸை க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வாரம் ஆயிடுச்சு இப்போ அவங்க பிறந்து. அதனால் நல்லா கலர்லாம் டெவலப் ஆகி அவங்களோட பேட்டர்ன்ஸ்லாம் வெளில தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுவும் இந்த கண்டெய்னரில் பாருங்கள், ரொம்ப அழகாகவே எல்லோ கலர், அதுக்கப்புறம் டார்க்காக ஸ்பாட்ஸ் வச்சுருக்க பிளாக் ஸ்பாட்ஸ் வச்சுருக்க கப்பி குட்டீஸ்லாம் தெரியுது பாருங்கள். இந்த கப்பீஸ் வந்து மூணு மாதத்தில் இப்போ கீழே ஓடிட்டுருக்காங்கல்ல, அவங்களாம் தான் அவங்க பேரண்ட்ஸ். ஸோ அவங்க அளவுக்கு வந்துடுவாங்க. மூணு மாதம் டைமில் ஃபுல் க்ரோன் ஆயிடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் டேங்க்கில் புதுசாக கல்லுங்கெல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் என்னென்னா, நான் பீச்சுக்கு பக்கத்தில் போயிருந்தேன். இங்கே வந்து பீச் வந்து மண் மட்டும் இல்லாமல் நிறைய கல்லுங்கெல்லாம் இருக்கும். அதுவும் கலர் கலராக கல்லுங்கெல்லாம் இருந்துச்சு. சரி, நம்ம டேங்க்குக்கு இந்த மாதிரி கல்லுங்க நாலஞ்சு உள்ளே வச்சுருந்தா இன்னும் அழகாகவும் இருக்கும், ஃபிஷ் டேங்க்கும் நல்லா நேச்சுரல் லுக் கொடுக்கும்னு ஒரு நாலு கல்லை தூக்கிட்டு வந்து கலர் கலராக செலக்ட் பண்ணி தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சிட்டேன். அது இன்னும் ரொம்ப ஃபிஷ் டேங்க் அழகாகவும் இருக்குது. அதுவும் புது வீட்டுக்கு வந்தப்புறம் புது செட்டப்பு, இந்த கல்லெல்லாம் உள்ளே வச்சோன்னே இன்னும் ஃபிஷ் டேங்க் ரொம்ப லுக்காக தெரியுது. நம்ம புது கண்டெய்னர்லேயும் கப்பீஸ் குட்டீஸை வச்சுருக்கிறத பார்ப்பீங்க. நம்ம பழைய பாட்டிலை வந்து எடுத்துகிட்டு இந்த கண்டெய்னரில் வச்சுட்டேன். இதில் இன்னும் நல்லா கிளியராகவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை வாட்டர் சேஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா இந்த குட்டி கண்டெய்னரில் ஃபில்டர் இல்லை. ஸோ நம்ம போடுற சாப்பாடெலாம் கீழே தான் இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வாட்டர் சேஞ்ச் பண்ணுறேன். அது கப்பி குட்டீஸுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வாட்டர் க்ளீன் வாட்டரில் இருந்தால் ரொம்ப சீக்கிரமாகவும் வளர்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சாப்பாடு என்ன போடுறேன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட இருக்க ஃப்ளேக்ஸு, இந்த ஃபிஷ் ஃபுட்டையே குட்டியாக்கிட்டு அதையே போடுறேன். நம்ம இப்போ கப்பி குட்டீஸை வளர்க்கும் போது ஏதாவது குட்டீஸ்லாம் இறந்துச்சுன்னு பார்த்தீங்க இறந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இறக்கலைங்க. எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதோட ரீசன் வந்து நம்ம குட்டி போகிற பேரண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா அவங்களோட ப்ரீடில் வர குட்டீஸும் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஏன் ஃபிஷ் டேங்க்கில் குட்டீஸ் இறந்துச்சுன்னா, இறந்த குட்டீஸ் வந்து இந்த நம்ம வந்து பார்க்காம மெயின் டேங்க்லேயே எஸ்கேப் ஆகி இருக்கும்ல சில குட்டீஸ், அது வந்து நம்ம மீன்கள் என்னதான் இந்த குட்டி ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணாலும் பெரிய மீன்கள் இன்னும் ஃபாஸ்ட்டாகவே ஸ்விம் பண்ணும். ஸோ அதுங்க வந்து பசியில் சாப்பிட்ட குட்டீஸ் வேணால் ஒரு காவாசி குட்டி நம்ம பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தோம்னா அவங்கெல்லாம் இறந்துருப்பாங்க. ஆனால் நம்ம பிடிச்சி இந்த கண்டெய்னரில் போட்டு வளர்க்குறவங்க யாருமே இறக்கல, எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாகவே ஸ்ட்ராங்காகவே வளர்ந்தாங்க. டே செவன்ட்டிங்க. இப்போ நீங்கள் அந்த கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய குட்டீஸ் வந்திருக்கும். ஏன்னா என் இன்னொரு கப்பி ஃபிஷ்ஷும் குட்டி போட்டுருச்சு. மொத்தம் ரெண்டு ஃபீமேல் வச்சுருந்தேன். ஸோ ரெண்டாவது ஃபீமேல் இப்போ குட்டி போட்டு இந்த டேங்க்கில் இன்னும் குட்டீஸ் நிறைய வந்துருச்சுங்க. என்னவே முடியல என்னால், ஒரு ஐம்பது குட்டி இருக்கும் போல். என்ன இப்போ என்ன விஷயம்னா, இந்த கப்பீஸ் வந்து ஃபஸ்ட்டு குட்டி போட்டுச்சுன்னா அதுலேருந்து எவ்ரி தேர்ட்டி டேஸ் இல்லாட்டி எவ்ரி தேர்ட்டி டேஸ் பக்கத்தில் வச்சுக்கோங்க குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ என்கிட்ட ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டும் மாற்றி மாற்றி தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் குட்டி போட்டுகிட்டே இருக்க போகுது. ஸோ எல்லாத்தையும் வளர்க்குறதே ஒரு ரொம்ப செம ஃபன்னாக தான் இருக்க போகுது பாருங்கள். டே செவன்ட்டி ஒன். நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்து ஃபிஷ் டேங்க்லாம் செட்டப் பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆயிருக்கும், ஒரு ஆறு ஏழு நாள் ஆயிருக்கும். பாருங்கள், இப்போ வாட்டர் நல்லா கிளியராகவே வந்துருச்சு. அப்போ நம்ம செட்டப் இன்னும் அழகாகவே தெரியுது. நம்ம சில்லி ராஸ்போராஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன், அதுங்கெல்லாம் அழகாக இந்த பேக்ரவுண்ட் க்ரீன் கல்லுங்க உள்ள பேக்ரவுண்டோட சுற்றி திரியிறத பார்க்குறீங்க.
அதுவும் இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ் கலரில் ஒரு கல், பிளாக் கலரில் ஒரு கல்லெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருக்கேன். ஸோ பேக்ரவுண்டுக்கு இன்னும் ரொம்ப அழகாகவே தெரியுறாங்க. இவங்க மட்டும் இல்லை, மிச்ச கோரிடோராஸ், இந்த கீழே ஒரு வெள்ளை கலர் ஃபிஷ் இருக்குது பாருங்கள். எல்லாருமே இப்போ இந்த புது செட்டப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அதுவும் பிளான்ட்ஸ்லாம் கரெக்டாக ஒரு ஒரு இடத்துல வச்சுருக்கேன். ஸோ வளர்கிறதுக்கும் நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இந்த கல்லுங்கெல்லாம் எப்படி வச்சுருக்கேன்னா ஒரு கேவ் மாதிரி தான் வச்சுருக்கேன். ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த honey gourami, yellow colour honey gourami ஓரமாக போய் அந்த கல்லுக்கு உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். அதெல்லாம் நல்லா அழகாக பண்ணுங்க. ஸோ அது நம்ம வச்சுருக்க பொருட்களோடு அதுங்க விளையாடும் போது இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு கருப்பு கல்லை வந்து நான் அந்த கண்ணாடி மேலே சாய்ச்சி வச்சுருக்கேன். மேலேருந்து விழுகிற லைட் வந்து அது உள்ளே போகாத மாதிரி ஒரு குகை மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பிளான்ட் எல்லாம் வர மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அது பிடிச்சி போயோ என்னவோ நம்ம ஹனி கௌரமி உள்ளே போய் அங்கேயே தங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டி குட்டி சில்லி ராஸ்புராஸும் உள்ளே உள்ளே போயிட்டு போயிட்டு வராங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டே செவன்ட்டி ஃபைவ். நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேருந்தே நம்ம கூட இருக்க ஒரே ஃபிஷ் இந்த pearl gourami தான். ரொம்ப அழகான ஃபிஷ்ஷு, நல்லா வைப்ரண்ட்டான கலர். அது நம்ம டேங்கை சுற்றி ஸ்விம் பண்ணும்போதே நம்மளுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மீன் வந்து நம்ம எல்லா எபிசோட்லேயும் வந்திருக்கு. நல்லா அழகாக வளர்ந்தும் இருக்குது. இப்போ நம்மளோட நல்லா பழகவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அந்த கை இல்லாட்டி விரலை டேங்க் பக்கத்தில் போனாலே முன்னாடி ஓடி வந்துடும். சாப்பாடு கேட்குறதுக்கு தான். ஆனாலும் அது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட நல்லா நாய்க்குட்டி மாதிரி பழகுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்களேன், நான் வேணால் இந்த விரலை வச்சோன்னா பக்கத்தில் வந்து நின்றும் பாருங்களேன். இது மட்டும் இல்லை, நம்ம கப்பீஸ் கூட இப்போ நம்மளோட பழகிருச்சு. இப்போ நான் விரலை வைக்கிறேன் பாருங்கள், டப்புன்னு இல்லை நான் முன்னாடி வந்து நின்றோம், அதாவது சாப்பாடு தாங்க அப்படின்ற மாதிரி. நம்மளோட கப்பி பேபிஸோட அப்டேட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. எல்லாம் வேறு வேறு சைஸில் இருக்கும். அதாவது ஒரு நாலு தடவை குட்டி போட்டுருச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா தான் விட்டுருக்கேன். அதனால தான் சிலது பெருசாகவும் சிலது சின்னதாகவும் இருக்குது. இது ஒரு புது கண்டெய்னரு. நம்ம கிச்சன்லேருந்து ஒன்று இருந்துச்சு ட்ரெயினர் மாதிரி. ஸோ அதை கொண்டு வந்து விட்டேன். இதில் நம்ம வாட்டரும் கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்கும், ஆக்சிஜனும் வரும். அதனால் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த வியூவில் பாருங்களேன், எவ்வளோ சைஸில் டிஃப்ரென்ஸ் தெரியும், கலர்லாம் எப்படி டெவலப் ஆகிருக்குன்னு தெரியும்.
டே செவன்ட்டி சிக்ஸ் வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம அழகான ஹனி கௌரமி நம்ம டேங்கை எப்படிலாம் சுற்றி பார்க்குதுன்னு பாருங்கள். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன பண்ணலான்ட்டுன்னு என்ன கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸை அக்வேரியம் பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. இப்படிக்கு உங்கள் சிந்துஜன்.